ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நடந்த குரூப் 1 எக்ஸாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாமோட ஃபுல் அனலைசிஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வந்துன்னா, 2022 நடந்த குரூப் 1 கொஸ்டின் பேப்பர் தான் ஞாபகம் வந்து. அப்போவும் பார்த்தீங்கன்னா 143 பேஜஸ் வந்து இருந்து அவ்வளோ வேர்டிங்ஸ் அந்த 2022 கொஸ்டின் பேப்பரில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 159 பக்கம் இருக்குது, அதாவது 159 பேஜஸ். அதை விட இது வேர்டிங்ஸ் நிறையா இருந்தது. கொஸ்டின் வந்து இன்டைரக்டாக நிறைய இருந்தது. கொஸ்டினோட லெவல் பார்த்தோம்னா மாடரேட் அண்ட் டஃப் தான் சொல்ல முடியும். ஈஸின்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. மாடரேட்டுக்கும் மேலே தான் சொல்லலாம். ஏன்னா மாடரேட்னு சொன்னால் கூட நம்ம ஒரு 150லேருந்து 160 வரை கட் ஆஃப் எடுக்க முடியும். அதாவது கொஸ்டின் கரெக்டாக எழுத முடியும். இது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான், 150க்கு மேலே எடுக்குது. ஸோ மாடரேட்டுக்கும் மேலே தான். அதுவும் இல்லாமல் பார்த்தோம்னா TNPSC வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க கேட்குற டைப்பை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒரு டைம் பார்த்தோம்னா எக்கனாமிக்ஸில் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க, ஜாகிரஃபியில் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க. இன்னொரு டைம் பார்த்தோம்னா அப்படியே மாற்றி யூனிட் 9, அதாவது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய கேட்குறாங்க, தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் நிறைய கேட்குறாங்க. ஸோ நாம் வந்து எல்லாமே பார்த்தோம்னா ஒரு கலவையை தான் படித்தாகணும். எல்லா புக்கையுமே நாம் வந்து கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அடுத்து வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து நம்மளால் இப்போ கணிக்கவே முடியாது, அதான் உண்மை. இப்போ தானே எழுதிட்டு வந்திருக்கோம், எவ்வளோ கட் ஆஃப் வரும்னே நமக்கு தெரியாது. மேபி ஆன்சர் கீ பார்த்துட்டு ஓரளவு சொல்ல முடியும். சரி, அடுத்து அதிகபட்ச கொஸ்டின் எதுலேருந்து வந்துச்சு? யூனிட் 5 டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துலேருந்து நிறைய கொஸ்டின் வந்துருது. நம்ம சேனலில் வந்து இந்த யூனிட் 5க்கு வந்து என்ன புக் படிக்க சொல்லியிருந்தோம்னா, பா சிவா அவர்கள் எழுதிய சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிற புக்கு தான் படிக்க சொல்லியிருந்தேன். கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா அதிலிருந்தே தான் வந்திருந்து. இதை வந்து நான் முன்னாடியே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதாவது ஃபுல்லாக யூனிட் 9 அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளியராக சொல்லியிருப்பேன், தமிழ்நாடு திட்டங்கள் மட்டும் படிக்க வேண்டாம், இந்திய கவர்மெண்ட் கொண்டு வந்த, அதாவது சென்ட்ரல் லெவலில் கொண்டு வந்த திட்டங்களையும் படிக்க சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஸ்டினில் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கும். மெஜாரிட்டி கொஸ்டின் இந்த ஒரு புக்கில் இருக்குது. நான் வந்து அடுத்து 2 நாளில் புக் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ இதில் இருந்தால் டேரெக்டாக சில கொஸ்டின் இருக்குது, இன்டேரக்டாகவும் சில கொஸ்டின் இருக்குது. ஆனால் இதை திரும்ப திரும்ப படித்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நாம் வந்து கண்டிப்பாக எழுதிட முடியும். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, அடுத்த குரூப் 2க்கு நீங்கள் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணதுக்கு இந்த புக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். மெயின்ஸுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். பா சிவா புக் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்கோரர் புக். அடுத்து வந்து அதிகமாக கொஸ்டின் கேட்டிருந்தது வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி தான். தமிழ்நாடு சங்க காலத்துலேருந்து இந்த காலம் வர நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுவும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெங்கடேசன் புக்கில் சிலபஸில் இல்லாத மாதிரி டாபிக் நிறையா இருக்கும், அதுலேருந்துலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது கிறிஸ்டின் ஸ்கூல் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுவும் மந்த்து முத கொண்டு கேட்டிருந்தாங்க.
நிறைய கொஸ்டின் வந்து கண்டிப்பாக டைரெக்டாக இல்லவே இல்லை, எல்லாம் இன்டைரக்டாக தான் இருந்து 4 சாய்ஸ் கொடுத்து எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வழக்கமாக யூபிஎஸ்சியில் தான் இந்த மாதிரி 4 சாய்ஸை கொடுத்து எத்தனை கரெக்டு எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்பாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்து எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு யூபிஎஸ்சியில் தான் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு மார்ச் மாதமே ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் யூபிஎஸ்சியோட கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பாலிட்டி. பாலிட்டி வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கு தான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு பெஸ்ட்டு புக்கு. அதில் தான் கேட்டிருக்காங்க. அதை வச்சே நாம் கண்டிப்பாக எழுதிட முடியும். உண்மையை சொன்னால் பாலிட்டி வந்து போன டைமோட கம்மியாகவும் ஈஸியாகவும் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஆர்டிக்கிள் கண்டிப்பாக நம்ம படிச்சு தான் ஆகணும். ஆர்டிக்கிள் நிறைய கேட்டிருந்தாங்க. ஆர்டிக்கிளை வச்சே நிறைய கொஸ்டின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடிய மாதிரி இருந்தது. முக்கியமான இது வந்து டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, வளர்ச்சி நிர்வாகம், அரசியலமைப்பு. அடுத்து இந்தியன் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மும் கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஒன்றும் டஃப்பாக கேட்கல. போன வாட்டிலாம் ஒரு வாக்கியங்களை கொடுத்து யார் சொன்னான்னு நிறைய கேட்டிருந்தாங்க. இந்த டைம் அந்த மாதிரிலாம் கேட்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு கலவையாக தான் கேட்டிருக்காங்க. யோஜனாலேருந்து ஒரு 2-3 கொஸ்டின், தமிழரசுலேருந்து கொஞ்சம், அப்புறம் சும்மா பொதுவாக புக்ஸு அந்த மாதிரிலாம் கலவையாக கேட்டிருந்தாங்க கரண்ட் அஃபேர்ஸ். PM ஜன்னாட்டி யோஜனா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க பழங்குடியின மக்களுக்காக. அது வந்து யோஜனாவில் இருக்குது. அப்புறம் நெட் ஜீரோ எமிஷன் 2070க்குள்ளே நெட் ஜீரோ எமிஷன் அது வந்து யோஜனாவில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா யோஜனாலேருந்தும் கேட்டிருக்காங்க, தமிழரசுலாம் கேட்டிருக்காங்க, எல்லாமே கேட்டிருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு ரீசெண்டான வந்த எல்லாத்துலேயுமே ஒரு கலவையாக கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் எல்லாமே சிம்பிளாக கேட்காம எல்லாமே டஃப்பாக ஒரு வேர்டிங்ஸ் நிறைய வச்சு கேட்டிருக்காங்க. அதுவும் மெஜாரிட்டியாக அசர்சன் அண்ட் ரீசன் தான் நிறைய கேட்டிருந்தாங்க. கூற்று காரணம். இதில் இருக்க வேர்டிங்ஸை வாசிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப டைம் தான் ரொம்ப இழுத்துட்டு எப்படி எழுதுனே எல்லாமே கன்ஃபியூஷன் தான். இந்த ஆன்சர் போடவா அந்த ஆன்சர் போடவான்னு எல்லாமே கன்ஃபியூஷன் தான். அங்கேருந்து எழுதிட்டு வரும்போது பார்த்தோம்னா கரெக்டாக போட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்தா அது தப்பாக இருக்குது. நிறைய கொஸ்டின் அப்போல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் மேக்ஸ் வந்து சொல்ல வேண்டாம், ரொம்ப ரொம்ப டஃப்பு. என்னால் வந்து ஒரு 18லேருந்து 20 தான் போட்டிருக்க முடியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸ் பண்ணதுக்கு முதல்ல டைமும் இல்லை, எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ ரொம்ப டஃப்பாக தான் இருந்து. அப்புறம் திருக்குறள், இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்து. நான் திருக்குறளில் வந்து ஸ்கூல் புக்கை வந்து 2 வீடியோ போட்டிருந்தேன். அது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறையா பார்த்துருந்தேன். ஸோ அது திருக்குறளில் இருந்த மெஜாரிட்டி கொஸ்டினுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் எழுதிட்டேன். டிஎன்பிஎஸ்சியோட ப்ளூ பிரிண்டில் வந்து ஜாகிரஃபி ஒரு 10 கொஸ்டின் கேட்போன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. மாஜித் ஹுசைன்லேருந்து வந்ததா வரலையான்னு தெரில. அதனால் மாஜித் ஹுசைன் படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 2022 குரூப் 1ல் மாஜித் ஹுசைன்லேருந்து 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி 2022 குரூப் 2ல் குரூப் 1ல் ஒரு 15 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு கலவையாக தான் கேட்குறாங்க. போன டைம் எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் ரமேஷ் சிங் புக்கிலேருந்து வந்திருந்து. இந்த டைம் வந்து எத்தனை கொஸ்டின் வந்துருந்துன்னு தெரில, இனிமே தான் பார்க்கணும். புக் ப்ரூஃப் வீடியோ வந்து இனிமேல் டெய்லி ஒவ்வொன்றா நான் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் போடுறேன். எங்கெங்கே படிக்கணும், எப்படி எப்படி படிக்கணும்னு போடுறேன். அதே மாதிரி பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ நாம் வந்து போட்டிருந்தோம். அந்த யூனிட் 5 சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கல்வி ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் மட்டும் போட்டிருந்தோம், எஜுகேஷன் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ். அதுலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கொஸ்டின் வந்திருந்து. அதாவது ஒரு சில காரணத்தால் போட முடியல வீடியோ. இன்னும் கொஞ்ச நாளில் சீக்கிரம் அதையும் கண்டினியூ பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு புக் ப்ரூஃப் போட்டுட்டு அந்த வீடியோவும் போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் சொல்லணும்னா டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த டைம் வந்து ஒரு சில சப்ஜெக்ட்லேயே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, சில டைம் வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதே கன்ஃபியூஸாக தான் இருக்குது. அதாவது நம்ம வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே என்னையை பொறுத்தவரை படித்து தான் ஆகணும். அது ஒரு கலவையாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்மளால் கணிக்கவே முடியலை. லாஸ்ட் டைம்லாம் எக்கனாமிக்ஸில் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த டைம் எக்கனாமிக்ஸில் கேட்டிருக்காங்க, ஆனால் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்லேருந்து கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. உங்களோட எய்ம் வந்து குரூப் 1 தான் எய்மாக இருந்தால் நீங்கள் இப்போ மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. உங்கள் எய்ம் குரூப் 1 மட்டும்தான் இருந்ததுன்னா இப்போவே மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நாம் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் ஒரு கலவையாக படித்து முடிப்போம். மெயின்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் நிறைய கொஸ்டின் இருக்கவே இருக்காது. ஸோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குரூப் 1 தான் உங்கள் எய்மாக இருந்தால். இல்லை குரூப் 2 எனக்கு எய்ம், கண்டிப்பாக நான் குரூப் 2 பாஸ் ஆகணும், எனக்கு கண்டிப்பாக ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குரூப் 2க்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எப்படினாலும் நம்மளோட கோல் வந்து அல்டிமேட்டாக குரூப் 1 ஒரு நாள் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவோம். ஸோ படிச்சுக்கிட்டே இருங்க. இனி வந்து குரூப் 2க்கு நாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கிறவங்க படிங்க. சரி, இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you. ஓவராலாக சொல்லப்போனால் நான் வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்காண்டி சொல்லலை, இதுதான் உண்மை, உண்மையை தான் சொன்னேன். இந்த டைம் நீங்கள் எதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை குரூப் 2 எக்ஸாம்லாம் கரெக்ட் பண்ணி குரூப் 2ல் டாப்பராக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். நம்மளோட நோக்கம் பார்த்திங்கன்னா எப்போவுமே டாப்பர்ஸாக இருக்கிறது தான். ஸோ கண்டிப்பாக உங்களால் முடியும். Thank you.